96 சரக்கு இருக்கும். அந்த 96 சரக்கை எவனும் சீந்த விட மாட்டான். ஒரு 4 சரக்கு இருக்காது. வர்றவன்லாம் வந்து அதைத்தான் கேட்பான். அது மாதிரி ஆயிடுச்சு நம்ம நிலைமை. தீபா ஜாதகம் பார்த்தீங்களா, பன்னீர்செல்வம் ஜாதகம் பார்த்தீங்களா, சசிகலா ஜாதகம் பார்த்தீங்களா, இருந்தால் தானே பார்க்கறதுக்கு. என்னங்கடா இது பெரிய இம்சையாக போச்சுன்னு பார்த்துட்டு இருந்தோம். அப்போ நண்பர் ஒருவர் வந்து வாத்தியார் இந்த அதிமுகவை எப்போ லான்ச் பண்ணார் அப்படின்னு அந்த டேட்டு டைம் எல்லாம் கொடுத்துருந்தார். அதை சக்கரத்தை போட்டு பார்த்தோம், பயங்கரமாக டேலி ஆகுது. அந்த ஒரு தைரியத்தில் தான் இப்போ இந்த அதிமுகவினுடைய தலையெழுத்து என்ன, இது எங்கே போய் முடியும், இதை பற்றி என்னுடைய கணிப்புகளை சொல்ல ஆரம்பிக்கிறேன். இது வந்து தனுர் லக்னம். தனுர் லக்னத்துக்கு வந்து சந்திர அஷ்டமாதிபதி, அவர் 2ஆம் இடத்துல இருக்கார். தனுசு லக்னம்னாலே இதை பற்றி நான் நிறைய சொல்லியிருப்பேன். அதாவது வாக்ஸ்தானாதிபதி சனிங்கிறதுனால தனுசு ராசிக்காரவங்களோட பேச்செல்லாம் வந்து திடீர்னு ரொம்ப வெகண்டையாக வரும், அச்சானியமாக வரும். வாத்தியார் கூட வந்து அந்த காலத்தில் மாநில சுயாட்சிக்காக இராணுவத்தை சந்திப்பேன், போஸ்ட் கார்டு விலையை குறைப்பேன், அதிமுக தொண்டர்கள் கத்தி வைத்துக் கொள்ள வேண்டும், இந்த மாதிரி நிறைய விட்டுருக்காரு. சரி, அது வரலாறு, அது இருக்கட்டும். இதில் 2ஆம் இடத்தில் சந்திரன் வேற இருக்கார். இவர் வந்து அஷ்டமாதிபதி, 2னா வாக்குஸ்தானம். இதனால தான் வந்து வாத்தியார் ஒரு காலகட்டத்தில் பேசவே முடியாமல் போயிடுச்சு. அதுக்காக தான் அவர் வந்து பாவம் இந்த செவிட்டு ஊமை பள்ளி அப்படின்னு உயிலெல்லாம் எழுதி வச்சு நடந்துக்கிட்டு இருக்கு. வாத்தியாருடைய ஆன்மா எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். இங்கே தனுசு லக்னத்துக்கு அதிபதி குரு, அவர் லக்னத்திலேயே ஆட்சி பெற்றார். இது நல்லதுதான். ஆனால் கூட வந்து ராகு இருக்கு. குருன்னா பாயசம், ராகுன்னா பாயசம். 7ல கேது இருக்கார். இப்போ எம்.ஜி.ஆர் வந்து கழுத்தில் துளசி மாலையும் கதர் சட்டையுமா இருந்த காங்கிரஸ்காரர், பயங்கரமான ஆன்மீகவாதி. கலைஞருடைய நட்பால் அவர் வந்து நாத்திகராகவும் திராவிட உணர்ச்சி கொண்டவராகவும் மாறுகிறார். அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் வந்து இந்த அதிமுகவுடைய கிராஃபை பார்த்தீங்கன்னா, வாத்தியார் வந்து இந்த வேத விற்பனர்களுடைய பிடியில் சிக்கி இந்த மூகாம்பிகை அது இதுன்னு ஆரம்பிக்கிற வரைக்கும் புலிதான்.
எப்போ அவர் வந்து அப்படி வழி தவறி போனாரோ அங்கிருந்து அவருடைய டவுன்ஃபால் ஆரம்பிச்சிருச்சு. அது காரணம் வந்து இந்த குரு ராகு சேர்க்கை தான். அதுவும் ராகு என்றால் சாராயம். இப்போ அவர் வந்து தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கு எப்படியெல்லாம் வந்து அந்த சாராய சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தினார்னு உங்களுக்கே தெரியும். அதே போல் இன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்களுடைய கண்ணீருக்கும் விதவை கோலத்துக்கும் பசி பட்டினிக்கும் காரணமான அந்த டாஸ்மாக் அதை ஏற்படுத்தியவரே வாத்தியார் தான். அது காரணம் கூட வந்து இந்த 1-7 ராகு தான். அடுத்தது வந்து ராகு என்பது விதவைகளை காட்டும். இந்திரா காந்தி ஒரு முறை ஆப்படிச்சு ஆட்சியை கலைச்சது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் எந்த அளவுக்கு டேலி ஆகுது பாருங்க. அதே போல் இந்த ஆறாம் இடம், ஆறாம் இடத்துல சனி வக்கரமாக இருக்கார். இந்த வக்ரம் பெற்ற கிரகம் முதல்ல வந்து சாதாரணமாக நின்னா என்ன பலனை தருமோ அதை தரும், ட்ரைலர் மாதிரி. அதுக்கப்புறம் வந்து உடச்சி திருப்பிடும். அதை போல் இந்த 2 3 குடையவர் சனி, 2 குடையவராக இவர் 6இல் நின்று வக்ரம் பெற்றார். இதனால் கட்சி ஆரம்பித்த ஆரம்ப காலத்தில் வந்து எம்.ஜி.ஆரும் ரொம்ப சின்சியராக இருந்தார். லஞ்சம் ஊழல் இதெல்லாம் நெருங்கப்படாது, அது இது. அது அப்போ என்னடா ஆகுதுன்னா, இப்போ வந்து பாலிடிக்ஸில் வந்து ப்ராக்டிகாலிட்டி வேறு, கிரவுண்ட் ரியாலிட்டி வேறு. அடுத்து வந்த பார்லமெண்ட் எலெக்ஷன்ஸில் வந்து ஊற்றி மூடிடுறாங்க. அதுக்கப்புறம் அவருடைய மைண்ட் செட்டு மாறுது. அடுத்தது வந்து 3 கூடியவர் 6இல் இருந்தால் அப்படியே வந்து தைரியம் பொங்கணும். அது ஆரம்ப காலத்தில் பொங்கிச்சு, அதுக்கப்புறம் அணைஞ்சிருச்சு. அது காரணம் வந்து இந்த சனி வக்கரமானது தான். அடுத்தது 9இல் சுக்கிரன். இப்போ வந்து ஒரு அமைப்பு, ஒரு இயக்கம், அதனுடைய ஜாதகத்தில் இந்த 9ஆம் பாவம் என்பது எதிர்காலத்தை காட்டும். இப்போ இந்த சுக்கிரன் வந்து 6 குடைவர், 6 குடையவர் 9ல் இருக்கார். சுக்கிரன் என்றால் பெண், 6 என்றால் எதிரி. இதான் இந்த ஆயா வந்ததுக்கு இந்த அமைப்பு தான் காரணம். அதே போல் இப்போ இந்த சின்ன ஆயா அலப்பறை கொடுக்கறதுக்கும் இதான் காரணம். அடுத்தது வந்து இந்த 10ஆம் இடம், 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். செவ்வாய் என்றால் காவல்துறை. அப்போது வாத்தியார் காலமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஆயா காலமாக இருக்கட்டும், எப்பவுமே வந்து ஏடிஎம்கே கவர்மெண்ட் வந்து போலீஸ் ஃப்ரெண்ட்லி தான். அதே போல் கட்சிக்காரனை வேவு பார்க்கணும், தூக்கணும், நொங்கி எடுக்கணும்னாலும் காவல்துறையை தான் பயன்படுத்துவாங்க. இதெல்லாம் செய்திகள்.
அடுத்தது இந்த சூரியனும் புதனும் 11ஆம் இடத்துல இருக்காங்க. சூரியன் வந்து 9 குடையவர், இங்கே நீச்சமாகிறார். ஏற்கனவே சொன்ன இந்த பாக்கியம் என்பது ஒரு இயக்கத்தின் எதிர்காலத்தை காட்டும். அது நீச்சம், அதாவது வந்து சர்வைவ் ஆயிட்டு இருக்கு, அவ்வளோதான். கூட வந்து புதன், புதன் வந்து 7 குடையவர். 7 குடைய புதன் கூட சேரும்போது இந்த சூரியனுடைய பலம் வந்து இன்னும் குறையும். அதாவது 7 என்பது ஃப்ரெண்ட், லவர், பார்ட்னர், ஒய்ஃப் இவங்களெல்லாம் காட்டும். இப்போ ஜெயலலிதா அம்மையாருக்கும் எம்ஜிஆருக்கும் இருந்த உறவு, கன்சிராம் மாயாவதிக்கு இடையில் இருந்த உறவு, இதெல்லாம் வந்து காற்று மாதிரி, அதை நாம் டிஃபைன் பண்ணவே முடியாது. எப்படி இருந்தாலும் 7 என்பது சகாவை காட்டும், கொலிக். இந்த அம்மா வந்து அவருடைய கொலிக். இவங்க வந்து இந்த கட்சிக்கு இயக்கத்துக்கு இருந்த எதிர்காலத்தை இன்னும் கொஞ்சம் மங்க வச்சுட்டாங்க. அதாவது வாத்தியார் காலத்துலலாம் வந்து பைசா கொடுக்கறதெல்லாம் கிடையாது. இந்த அம்மா அதை வந்து ஆரம்பித்து வச்சாங்க. அது இப்போ உச்சத்துக்கு போயிருக்கு. அது ஒரு பக்கம். அடுத்தது புதன் என்றால் வியாபாரம். இந்த இயக்கத்தினுடைய தலைமை, இயக்கத்தினுடைய இரண்டாம் கட்ட தலைமை, இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த பிஸ்னஸ் மென்டாலிட்டி வருது. அந்த பிஸ்னஸ் மென்டாலிட்டிங்கிறது இன்னும் கொஞ்சம் அந்த எதிர்காலத்தை மங்க செய்கிறது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம். அடுத்து ஏதோ ஒரு முக்கியமான மேட்ரு ஒன்று விட்டுட்டேன். ராகு, ராகு கேது. அதாவது இந்த இயக்கத்துக்கு தலைமை ஏற்கணும், நான் வழி நடத்தணும்னா ஒன்று அவங்க வந்து சினிமா தொடர்புள்ளவராக இருக்க வேண்டும், அல்லது சாராயம் தொடர்புடையவராக இருக்க வேண்டும். இப்போ சசிகலா அம்மையார் வந்து இந்த மிடாசனுடைய ஓனர். இப்படி இதெல்லாம் வந்து டேலி ஆகுது. சரி, இப்போ என்ன புக்தி நடக்குது அப்படின்னு பார்த்தா சனி தசையில் சனி புக்தி நடக்குது. இந்த சனி புக்திங்கிறது 18/3/2019 வரைக்கும் நடக்க போகுது. இப்போ இந்த ஜோதிடமும் அல்ஜிப்ராவும் ஒன்று தான். அதாவது ஒரு மைனஸ் இருந்தால் மைனஸ், ரெண்டு மைனஸ் சேர்ந்தால் அது ப்ளஸ் ஆயிரும். இப்போ சனி என்பவர் இந்த ஜாதகத்துக்கு நல்லதை செய்யக்கூடாத கிரகம். அவர் வந்து 6ல் நிற்கிறார். அப்போ 2 மைனஸ் 1 சேர்த்து அப்போ ப்ளஸ் ஆகுது. அட் the same time அவர் வந்து வக்கரமாக இருக்கார். அப்போது plus minus plus is equal to minus.
இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இந்த சனி தசை சனி புத்தி, அதாவது இப்போ நான் வந்து ஹேசியமாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. யதார்த்தமும் ஜோதிடமும் எந்த அளவுக்கு டேலி ஆகுது பாருங்க. அதாவது ஒரு தசை முழுக்க கெடுக்க வேண்டுமானால் தன்னுடைய சுயபுக்தியில் நன்மையை தரணும், யோக பலனை தரணும். இதான் வந்து அம்மையார் விஷயத்திலையும் நடந்தது. அதே போல ஒரு தசை தசாகாலம் முழுக்க நன்மை செய்ய வேண்டுமானால் சுயபுக்தியில் ஆப்படிக்கணும். இப்ப இந்த 18/3/2019 இது வரைக்கும் வந்து இவங்க ஆட்சியில் அமரக்கூடாது. அப்போ சுயபுக்தி வேலை செய்யாம போயிடணும். அப்போ தான் அடுத்து வரக்கூடிய தசை வேலை செய்யும். ஒருவேளை இப்போ வரக்கூடிய தீர்ப்பு அந்த அம்மாவுக்கு சாதகமாக வந்து கவர்னர் இந்த அம்மாவை கூப்பிட்டு சசிகலாவாகிய நான் அப்படின்னு அவங்க பதவி பிரமாணம் எடுத்து இதெல்லாம் நடந்தால் அந்த 18/3/2019க்கு பிறகு அந்த அதிமுக என்ற இயக்கமே மாயமாக மறைஞ்சிடும், காத்தா மறைஞ்சிடும். ஒருவேளை இப்போ நாம் சொன்ன கணக்கெல்லாம் தப்பு வைங்க, இந்த 18/3/2019 வரைக்கும் இந்த இயக்கம் ஆட்சிக்கே வரலன்னு வைங்க, அடுத்து வரக்கூடிய சனி தசையின் இதர புக்திகள் யோக பலனை தரும். அப்போ வந்து இந்த அதிமுகவினுடைய ஆயுள் வந்து ஏறக்குறைய ஒரு 15 வருஷத்துக்கிட்ட அதிகரிக்கும். இதுதான் என்னுடைய கணிப்பு. பார்ப்போம். நன்றி, வணக்கம்.